மீகா எழுதின புஸ்தகம் ஏ ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசியுங்கள். மனுஷரே, நன்மை இன்னதென்றும் அவர் உனக்கு கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பதாக மனத்தாழ்மையை நடப்பாயாக தேவ பிள்ளையே. வேறே கத் என்னத்த கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான சகோதர சகோதரி, மனத்தாழ்மையாய் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய் என்று சொல்கிறதை தவிர கர்த்தர் வேற உன்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ இயேசுவை நேசி தேவ பிள்ளைய, இயேசுவை நேசி என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இயேசுக்கு பிரியமானதை செய் தேவ பிள்ளையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் ஒருவேளை வாசல்கள் அடைபடட்டும், மனுஷன் ஒருவேளை உனக்கு கண்ணிகளை விதிக்கட்டும், மனுஷன் உனக்கு அவன் காயப்படுத்தும்படிக்கு அநேகமான காரியங்களை செய்யட்டும். அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் வேற ஒன்றும் எதிர்பார்க்கல. கர்த்தர் நீ கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்படிக்கு உன்னை எதிர்பார்க்கிறார்.